ஸோ அது மாதிரி அந்த பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆக ஆக இப்போ என்ன ஆகி போச்சு, அடுத்தது இந்த பேப்பர் கரன்சியில் வந்த நினைச்சு இப்போ பேப்பர் கரன்சியில் என்ன இருக்குது அப்படின்னா அதில் அப்படியே அப்போ இதோடைய அடுத்த ஃபார்ம் என்ன ஆகி போச்சுன்னா இப்போ டிஜிட்டல் கரன்சி. இப்போ டிஜிட்டல் கரன்சி பொறுத்த வரைக்கும் என்னென்னா பேப்பர்லையாவது என்ன பண்ண முடியும், கொஞ்சம் பேப்பரை நம்ம வீட்டில் வைக்க முடியும், எல்லாமே பேங்க்கில் வைக்க முடியாது. நான் நினச்சா நான் உனக்கு இன்றைக்கி ஒரு 10,000 ரூபா கொடுக்கலாம்ல, அந்த 10,000 ரூபா நீ ஒரு டூ வீலர் வாங்கலாம்ல, ஒரு மொபைல் ஃபோன் வாங்கலாம், கொஞ்சமாவது அது யூஸ் பண்ணிக்க முடியும். அந்த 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 பணத்துக்கு மதிப்பு குறையிறது ஒரு பக்கம், அது சும்மா நான் 20 வருஷம் வச்சா 30 வருஷம் வச்சா தான் மதிப்பு குறையும். அதே வந்து செம்பு காசு தங்க காசுன்னா அதே எம்ஜிஆர் காலத்து காசும் இப்போ நமக்கு என்ன ஆகிருக்கும், யூஸ் ஆகிருக்கும். இப்போ இந்த ஒரு நன்மை பேப்பர் கரன்சி மூலமாக இழந்தோம். எது, 20 வருஷம் பேப்பர் கரன்சி வைக்க முடியாது வீட்டில், 50 வருஷம் பேப்பர் கரன்சி வீட்டில் வைக்க முடியாது, ரோலிங்கில் எடுத்து விட்டு தான் ஆகணும். அதனால் அந்த ஒரு அதை சேர்த்து வைக்கிற அந்த வேலை வந்து பண்ண முடியாது. இப்போ இதில் டிஜிட்டல் கரன்சியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா இதுவும் கொடுக்க முடியாது. இப்போ இந்த டிஜிட்டல் கரன்சியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அது நம்பர்ஸில் தான் இருக்கும். எல்லாமே இந்த சென்ட்ரலைஸ்டு ஒரு பேங்கிங் கம்ப்யூட்டர் இருக்கும், அந்த பேங்கிங் சிஸ்டத்துக்குள்ளே தான் அந்த நம்பர்ஸ் இருக்கும். அந்த நம்பர்ஸில் தான் எல்லாமே ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். நீ ஒரு நான் உனக்கு 10,000 ரூபா கொடுத்தேன்னா என் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற நம்பர்லேருந்து உன் நம்பருக்கு போயிடும். அதே நீ 10 நாள் கழித்து திருப்பி கொடுத்தீங்கன்னா அந்த நம்பர் எனக்கு வந்துடும். ஆனால் ஒரு காலத்துலேயும் அந்த நம்பர் நான் பேங்க்கிட்ட இருந்து பிடுங்கவே முடியாது, பாக்கெட்டில் உக்காராதுல்ல, புரியுதா இல்லையா? நான் அதை சேஃப்டி பண்ணவே முடியாது. அதே நான் வேற விதத்தில் வேணால் நான் பயன்படுத்த முடியும். என்ன பண்ண முடியும், அந்த நம்பரை நான் ஒரிஜினல் செல்வமாக மாற்ற முடியும். எப்படி மாற்ற முடியும்னா அந்த நம்பரை எடுத்துகிட்டு போய் ஜாய் ஆலுக்காசில் கொடுத்து ஒரு பவுன் தங்க காசு வாங்கிட்டேன்னு வச்சுக்கோ, அப்போ அந்த பேங்க்லேருந்து அந்த பணம் என்ன ஆயிடுச்சு, பிடுங்கப்பட்டுருச்சு. பிடுங்கப்பட்டு இப்போ கோல்டாக கன்வெர்ட் ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு என்ன ஆப்பு வைப்பாங்கன்னா கோல்டு வாங்கக்கூடாதுன்னு சட்டம் போடுவோம். இப்போ அடுத்து என்ன ஆள் பண்ண, இப்போ ஒரிஜினல் காசு அப்போ எது, வெறும் தங்க காசு. அப்போ ரசூல் என்ன சொன்னாங்க, ஒரு காலம் வரும் தங்க காசு வெள்ளி காசு தவிர வேற எதுவுமே பயன்படாது மக்களுக்கு அப்படிம்பாங்க. இப்போ என்ன ஆயிரும்னா அப்போ அந்த கோல்டு வாங்கக்கூடாது முதல்ல இப்போ சட்டம் போட்டுருவோம். அது சட்டம் போடுறதுக்கு முன்னாடி இப்போ கோல்டு பார் சல் சல் சல்னு ரேட் ஏறிட்டே இருக்கு. இப்போ நீ குவாரண்டைனில் பாரு எவ்வளோ ரேட் ஏறிடுச்சு, எத்தனை கடை திறந்து இருந்தது, உலகம் பூரா ஷாப்பிங் நடக்கல, தங்கம் ஷாப்பிங். ஒருத்தன் கடைக்கு போய் 1 கிராம் தங்கம் வாங்கல 45 நாளா. ஆனால் தங்கம் விலை சர்ன்னு ரேட் ஏறிச்சு. போன வருஷம் தங்கம் வந்து 20,000 ரூபாய் இருந்துச்சு ஒரு பவுனு. ஒரு பவுன் 20,000, இன்னி 38,000 ரூபா டபுள் ஏறி இருக்கு. இப்போ பேப்பரில் போட்டாங்க இந்த வருஷம் எண்டுக்குள்ளே 75,000 ரூபா வரும். எது பவுனு, ஒரு பவுன் 75,000 ரூபாய்க்கு போகும்ட்டாங்க. இப்போ அவங்க வார்த்தையை விட்டுட்டாங்க, இன்னும் போகும். அடுத்த ஒரு வருஷத்தில் கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா ஒரு பவுன் வந்துடும்.
1 லட்சம் ரூபாய் ஒரு பவுனு வந்துடும். இது எழுதி வச்சு கண்டிப்பாக இது நடக்கும். இது அந்த அளவுக்கு இது வந்து வேகமாக இது போயிட்டுருக்கு. அதுவும் இல்லாமல் என்ன பண்ணுவாங்க, தங்கம் வாங்குவதற்கு தடையும் விதிப்பாங்க. ஏன்னா நாட்டுடைய பொருளாதாரம் ரொம்ப அதல பாதாளத்தை போச்சு, இனி நீங்கள்லாம் வந்து தங்கம்லாம் வாங்கக்கூடாது, இது மாதிரியான என்ன கஷ்டமான சூழ்நிலையெல்லாம் வந்து பெரிய ஒரு பேரிடர்கள்லாம் வந்து நம்ம இதெல்லாம் பொருளாதாரம் இதாகி போச்சு அப்படின்னு சொல்லி இப்போ இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா இது மாதிரி ஒரு ரூல்ஸ் போட்டுருவாங்க. இப்போ இதில் என்னென்ன பாதிப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எந்த செலவுமே நீ ஃப்ரீயாக பண்ணவே முடியாது. ஒரு பைசா கூட உன் பர்மிஷனோட நீ செலவு பண்ண முடியாது. எல்லா பிஸ்னஸ் படுத்துருவோம். பணக்காரன் யாருமே பணத்தை இறக்கவே மாட்டான். பணம் இருந்தால் தான் இறக்குறது, அது வேற பிரச்சனை. எல்லாமே டிஜிட்டலைஸாக இருந்துச்சுன்னா அப்படியே ஜாம் ஆயிரும். அப்போ இதை நோக்கி உலகம் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கு. இப்போ இன்னி கொஞ்சம் நாளில் பார்த்தீங்கன்னா எல்லாமே முடங்க போகுது. அது நல்லா கண்ணு முன்னாடி தெரியுது. இப்போ இப்போவே வந்து சைனாலெல்லாம் என்ன ஆகிப்போச்சு, சைனாவில் என்ன பண்ணிட்டாங்க, எல்லாமே இந்த டிஜிட்டல் கரன்சி லான்ச் பண்ணிட்டாங்க தெரியுமில்ல. 5 மாநிலங்களில் டிஜிட்டல் கரன்சி இப்போ லான்ச் பண்ணிட்டாங்க. நம்ம 5 மாநிலத்தில் வந்து டிஜிட்டல் கரன்சி இப்போ ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஃப்யூச்சர் அதான், ஃப்யூச்சர் அப்படியே போகும். டிஜிட்டல் கரன்சி போயிருச்சு அப்படின்னா நம்ம சொத்துக்களை வாங்குறது விற்கிறது எதுவுமே பண்ண முடியாது, எல்லாமே வேறு மாதிரி வேறு. இன்னைக்கு கடன் பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா முதல் இடத்துல இருக்குது. இந்த டெப்த்துன்னு சொல்லிட்டு ஒரு டிஇபிடின்னு சொல்லுவாங்க, டெப்ட். இப்போ அதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டுடைய அந்த வருமானம் எவ்வளோ, அந்த எவ்வளோ கடன் வாங்கியிருக்கு, எவ்வளோ கடன் சுமையில் இருக்குன்ட்டு எல்லா நாடுகளும் அதால பாதாளத்தில் திவாலாகக்கூடிய கண்டிஷனில் இருக்குது. அதில் முதல் இடத்துல யார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா இருக்குது. அவங்க அமெரிக்காவுடைய அந்த பேங்கர்ஸ் எல்லாமே என்ன பண்ணியிருக்கிறாங்க, அமெரிக்காவுடைய ஃபுல் செல்வத்தையும் சூறையாடிட்டு ஒரிஜினல் தங்கம் இருக்குல்ல அதை எல்லாமே ஒரு ஐலாண்டில் எங்கேயோ கொண்டு போய் பதுக்கி வச்சுட்டாங்க. இப்போ அமெரிக்காவில் ஒன்றுமே கிடையாது, முழு அது கரையான் தின்னு ஒரு எலும்பு கூடு மட்டும்தான் நிற்குது. உஃப்னு ஒரு ஊது ஊதுனா புழுந்து அந்த அந்த மூசா இது வரும்ல, சுலைமான் நபியை பற்றி அந்த ஒரு அசா நின்றுட்டு இருக்கும், ஒரு கரையான் வந்து இப்படி ஒரு அடிச்சுன்னா டபக்குன்னு சாஞ்சிரும்ல, அது அந்த கண்டிஷனில் தான் இருக்குது. அந்த கண்டிஷனில் அமெரிக்காவுடைய பொருளாதாரம் இருக்குது. இப்போ அமெரிக்காவுடைய பொருளாதாரம் சரிஞ்சா என்ன நடக்கும்? அமெரிக்காவுடைய டாலரு விழுந்துரும். அமெரிக்காவுடைய டாலர் எதில் நிற்கிது? பெட்ரோலில் நிற்கிது, பெட்ரோல் டாலரில் நிற்கிது. 1973 அமெரிக்கா டாலர் தர ரேட்டுக்கு வந்திருக்கு. அந்த நேரத்தில் இவர் அந்த ஷா ஃபைசல் அவர் மட்டும் அந்த அக்ரிமெண்ட் போடலைன்னா அமெரிக்கா காலியாகும். அந்த நேரத்தில் அவர் அறியாமையில் போட்டார், நல்ல மனிதர், ஆனால் அறியாமையில் அவர் போட்டார், விளைவு தெரியாமல் போட்டார். அதில் அவர் போட்டதுனால இப்போ என்ன ஆகி போச்சு, அந்த அக்ரிமெண்ட்டுனால மிகப்பெரிய அந்த நாள் இந்த அமெரிக்காவுடைய பொருளாதாரம் நிற்கிது. உலகத்தில் இன்றைக்கி ஒரு கணக்கு இருக்குது, பொருளாதாரம் எவ்வளோ செலவு பண்ணுறான்னு. 11 பெரிய பெரிய நாடுகள் இராணுவத்துக்கு எவ்வளோ பணம் செலவு பண்ணுதோ அமெரிக்கா ஒரு நாடு ஒரு வருஷத்துக்கு அவ்வளோ செலவு பண்ணுது.
Germany, Britain, France, Russia, China இவங்க எல்லாரும் சேர்ந்து அமெரிக்கா இராணுவத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணுறாங்களோ அவ்வளோ ஃபண்டு அமெரிக்கா ஒரு நாடு மட்டும் செலவு பண்ணுது. எப்படி செலவு பண்ணுது? டாலர் பெட்ரோலுடைய காசு வச்சு செலவு பண்ணுது. பெட்ரோலில் டாலரில் டிரான்சாக்ஷன் பண்ணுறதுனால அதில் அந்த பொருளாதாரத்தில் அது நிற்கிது. இப்போ இன்றைக்கி என்ன ஆகி போச்சுன்னா அமெரிக்கா இடத்துல அந்த இது நிற்கிது. அப்போ இந்த டாலர் இப்போ இது இந்த லாக்டவுன் வந்ததுனால என்ன ஆகி போச்சு? பெட்ரோல் இப்போ என்ன ஆயிடுச்சு? மைனஸ் ரேட்டுக்கு வந்துருச்சு. அமெரிக்காவுடைய பெட்ரோல் எவ்வளோ ரேட்டுக்கு வந்துருச்சு இப்போ தெரியுமில்ல? இப்போ சமீபத்தில் நியூஸ் வந்துச்சுல்ல, மைனஸ் ரேட்டுக்கு வந்துருச்சு. அப்போ மைனஸ் ரேட்டு வந்ததுனால ஆல்ரெடி இப்போ டாலர் ரேட் என்ன ஆகுது? கொலாப்ஸ் ஆகிட்டே வரும். கொலாப்ஸ் ஆகிட்டே வந்து என்ன ஆயிரும்? திவாலே டோட்டலாக ஆயிரும். அப்படி ஆச்சு அப்படின்னா எல்லா நாட்டு கரன்சியும் பீஸ் போயிடும். இந்த நியூஸ் கிளிட்ஸில் இந்தியா கிளிட்ஸ்ன்னு நினைக்கிறேன், அதில் கூட ஒரு பொருளாதார நிபுணர் ஆனந்தன் சொல்லிட்டு ஒருத்தர், அவர் கூட அதை பேசியிருப்பார். அவர் அப்பயே பேசியிருப்பார், எல்லா நாட்டு கரன்சியும் டாலருடைய இதில் நிற்கிது, டாலர் விழுந்தா எல்லா நாட்டு கரன்சியும் போச்சு, எல்லாரும் நாம் திவாலாக போகிறோம், டிஜிட்டல் கரன்சி வரப்போகுது அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். டிஜிட்டல் கரன்சி பற்றி முஸ்லீம் அறிஞர்கள் தவிர எல்லாருமே பேசுகிறேன். டிஜிட்டல் கரன்சியை பொறுத்த வரைக்கும் நம்முடைய உலமாக்களை தவிர மீதி எல்லாருமே பேசுகிறாங்க. அது வந்துருச்சுன்னா மிகப்பெரிய லெவலில் பிரச்சனைகள் வரும், எந்த தொழிலும் செய்ய முடியாது, மிகப்பெரிய ஃபசாது வந்து உண்டாயிரும், தொழிலாளர்கள் ஏராளமான வேலை இழப்பாங்க. நகரங்கள் இருக்குல்ல, இந்த சிட்டிஸு, அப்புறம் இந்த பெரிய பெரிய அந்த மெட்ரோபாலிட்டன் இருக்குல்ல, அது எல்லாமே நிலை குலைஞ்சு போயிடும். அதெல்லாம் மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்கும். அதே மாதிரி ஒரு போர் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் வந்து இப்போ கிரியேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ ரெண்டு வார்த்தையை வந்து விட்டுட்டே இருக்கிறாங்க பாரு. ஒன்று பார்த்தீங்கன்னா சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ரொம்ப ஒரு சீண்டல் நடந்துகிட்டே இருக்குது. சைனா தான் காரணம், சைனா தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறான். இப்போ ஐநா சபையுடைய தலைவரே என்ன பேசுகிறாரு? உலகத்துக்கே ஒரு ஆட்சி இருந்து ஒற்றை தலைமை இருக்கணுங்கிறார். ஏன்னா நாடுகள் கட்டுப்பட மாட்டேங்குதான். இந்த கொரோனா இந்த வியாதி வந்ததுனால இந்த வியாதி சம்பந்தப்பட்ட ஒரு நடவடிக்கை வந்து நாம் ஒரு கைட்லைனு கொடுக்குறோம், அந்த கைட்லைன் வந்து எல்லா நாடுமே ஃபாலோ பண்ண மாட்டேங்குது. என்ன இப்போ சோசியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண சொல்கிறோம், இல்லை இது பண்ண சொல்கிறோம். அப்போ ஸ்வீடன் ஃபாலோ பண்ணல, ஜப்பானு ஃபாலோ பண்ணல, அப்போ இவங்கெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டேன், துருக்கி ஃபாலோ பண்ணல, பள்ளிவாசல்ல திறந்து தான் வச்சுருக்கு. அப்போ நிறைய நாடுகள் வந்து கட்டுப்பட மாட்டேங்குது. இது மாதிரி ஆளாளுக்கு இவங்க கட்டுப்பட மாட்டாங்க. ஆனால் இவங்க கட்டுப்படாமல் இருக்கிறதுனால என்ன நடக்கும்? நமக்கு வியாதி வந்துடும். உங்களுக்கு வேணால் பயம் இல்லை, நீங்கள் வியாதி இல்லை தேவையில்லைன்னு சொல்லி நீங்கள் இருக்கலாம். ஆனால் எங்களுக்கு வரும்ல, உங்களுடைய பொறுப்பற்ற தன்மையினால எங்களுக்கு வரும்ல. இதுக்கு தான் ஆளாளுக்கு ஆட்சி இருக்கக்கூடாது, ஒரே ஆட்சியாளர் இருக்கணும். எப்படி உலகத்துக்கே ஒரே ஆட்சியாளர். அந்த ஒரு ஆட்சியாளர் யாரு? நம்மாளு தஜ்ஜாலு. இதுதான் பிரச்சனை. அப்போ அந்த எப்படி கொண்டு போறானுங்க பாரு, அழகாக அப்படி இந்த சிலந்தி வலை மாதிரி அப்படி பின்னி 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 கொண்டு போறானுங்க.
அப்போ ஒற்றை கரன்சி, ஒற்றை ஆட்சி, ஒற்றை ஆட்சியாளர், ஒரே தீனு எல்லாமே வரப்போகுது. அப்போ இந்த சூழ்நிலை நோக்கி இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா இது எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தா அதுவும் வந்து சில நிகழ்வுகளை பார்க்கும்போது ஒரு 3-4 வருஷத்தில் இதுக்குண்டான வேலைகள் தொடங்கிரும்னு தெரியுது. உதாரணத்துக்கு அந்த 2023 அந்த ஓட்டமன் எம்பையருடைய அந்த அக்ரிமெண்ட் வந்து முடியுது. அந்த துருக்கிங்கிற அந்த நாடு உருவாக்குன அந்த அக்ரிமெண்ட்டு இப்போ அது முடியுது. அப்போ அந்த அக்ரிமெண்ட்டில் என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த யூரோப்புடைய அந்த கடல் பிரதேசம் வந்து துருக்கிட்டு இருக்கு. துருக்கி பற்றி ரசூல்லா சொல்லும் போதே என்ன சொல்கிறேன், தரையில் ஒரு பகுதியும் கடலில் ஒரு பகுதியும் இருக்கக்கூடிய ஒரு நகரத்தை நீர் அறிவீரா அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்கிறாங்க. அப்போ அந்த தரையில் வந்து என்ன இப்போ அந்த யூரோப்புடைய அந்த என்ட்ரன்ஸே வந்து எது, துருக்கி தான். அது ஏசியாவும் யூரோப்பும் இணையக்கூடிய ஒரு சங்கமம், பாலம் மாதிரி கிட்டத்தட்ட அந்த பாலத்தை வழியாக தான் நீ போயாகணும். அப்போ இந்த பாலத்துடைய அந்த உரிமை வந்து இவங்க கிட்ட இல்லை. இப்போ யார் கையில்? துருக்கி கையில் இப்போ இல்லை. 2023க்கு அப்புறம் அவங்க கையில் வரும். வந்துச்சுன்னா அவர்கள் அனுமதி இருந்தால் மட்டும்தான் யூரோப்புக்கு சரக்கு போகும். அப்போ அதன் மூலமாக மிகப்பெரிய லெவலில் அவங்களுக்கு என்ன கிடைக்கும், பொருளாதாரம் அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி துருக்கியில் நிறைய பெட்ரோல் இருக்குது, கச்சா எண்ணெய் ஃபுல்லாக இருக்குது, எடுப்பதற்கு அங்கே அனுமதி கிடையாது. அதுவும் அந்த அக்ரிமெண்ட்டில் பேண்டு. இப்போ அந்த அக்ரிமெண்ட் ஓப்பன் ஆச்சுன்னா துருக்கி தான் சொந்த செலவில் பெட்ரோலை அதை எடுக்கும். இஸ்ரேல், கிரேட்டர் இஸ்ரேல் இப்போ உருவாகக்கூடிய அந்த ஸ்டேஜில் அவங்க நோக்கி டிராவல் பண்ணி போயிட்டு இருக்காங்க. அப்போ அந்த கிரேட்டர் இஸ்ரேல் உருவாகிறதுக்கு துருக்கிங்கிற ஒரு மிகப்பெரிய இஸ்லாமிய பேக்ரவுண்டு பின்னணி கொண்ட ஒரு அரசாங்கம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி வந்தவர் முஸ்லீம் ஒரு கவர்மெண்ட்டு ஒரு ரொம்ப சக்திசாலியாக இவ்வளோ பெரிய பவரோட அதெல்லாம் இருக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி அதை என்ன பண்ணுவாங்க, எப்படியாவது ஒன்று ஒரு 9/11 இவங்களுக்கு தான் அல்வா சாப்பிட்ற மாதிரி ஆச்சா, அது மாதிரி ஃபேக் மேட்ரு ஒன்று ஏதோ ஒன்று கிரியேட் பண்ணி ஏதோ ஒரு பழியை தூக்கி போட்டு டக்குன்னு ஒரு போரை ஸ்டார்ட் பண்ணி விட்ருவாங்க. இது சுச்சுவேஷன் பில்ட் ஆச்சுன்னா இப்போ கூட பாரு, மறுபடியும் இந்த ஜமால் கசோகி மேட்டர் கையில் எடுத்திருக்கேன். இப்போ ஜமால் கசோகி மேட்டர் இப்போ 2 நாளாக மறுபடியும் ட்ரம்ப் கையில் எடுத்துட்டு என்ன சொல்கிறாரு, சவுதியில் இருக்கக்கூடிய அந்த படைகளை நாங்கள் வாபஸ் வாங்கிடுவோம் அப்படிங்கிற அந்த தொனியில் இப்போ பேசிகிட்டு இருக்காரு. இப்போ அமெரிக்காவுடைய படைகள் அவங்க கொடுக்குற அந்த செக்யூரிட்டி, இப்போ அந்த ஆன்டி மிசைல் சிஸ்டம் எல்லாம் யார் லான்ச் பண்ணி வச்சிருக்கா, ஏவுகணை வந்து வந்துச்சுன்னா அதை தடுக்கக்கூடிய அந்த செக்யூரிட்டி சிஸ்டம்லாம் அமெரிக்கா தான் அங்கே இருக்குது, சவுதி இது. அதை மட்டும் நீக்கிட்டான்னு வச்சுக்கோ, யமனே அடிச்சிட்டான்ட்டாங்க. இப்போ இந்த அராம்கோல வந்து ஏவுகணைகள்லாம் போய் விழுந்துச்சு, யமன் அடித்தது, சீரியா ஈரான் அடித்ததுன்னு சொல்லி ஒரே அக்கப்போர். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இப்போ அந்த ஆன்டி மிசைல் சிஸ்டம்லாம் ரிமூவ் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா யார் வேணாலும் தாக்குதல் வந்து தொடுக்க முடியும். அது மேலே, சவுதி மேலே. இவனே கூட அடிச்சுட்டு என்ன பண்ணுவான், சண்டை மூட்டி விடுறதுல இவன் அல்வா சாப்பிட்டவனாச்சு. இவனுடைய பேஸ் தான் மிடில் ஈஸ்ட்ல அத்தனை இடத்துல இருக்கு. எங்கேருந்து எந்த ஏவுகணை வந்து அடிச்சேன்னு அவன் சொல்லுவான். இவனே அடிச்சு விட்டுருவான். அடிச்சு விட்டு ஒரு முஸ்லீம் நாடு மேலே பழி போட்டுருவான். அதுவும் அவன் ஷியாவாக இருந்துட்டான்னா சூப்பரு, உலகமே நம்புவோம். ஆமாம் ஆமாம், ஷியா ஷியா கெட்டவன் தான்பா, அவன் தான்பா அடிச்சிருப்பான்ருவான். அதுக்கு தான் இதை ரெண்டையுமே வளர்த்திட்டே வரான்ல, ஷியா சுன்னி கான்ஃப்ளிக்டை. அப்போ இது ஒரு ப்ரெஷர் பில்ட் ஆகி டக்குன்னு ஒரு கிரியேட் ஆகி போச்சுன்னா இப்போ என்ன நடந்துரும்னு பார்த்தீங்கன்னா போர் ஸ்டார்ட் ஆயிரும். போர் ஸ்டார்ட் ஆச்சுன்னா அது கொண்டு போய் மல்ல மல்ல முடிஞ்சிடும். அந்த போர் பெரிய லெவலில் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னா அது மல்ல மல்ல போய் முடிஞ்சிடும். இது ஸ்டார்ட் ஆச்சுனாலும் என்ன ஆகும்? உலக பொருளாதாரம் சலியும். ஏன்?